அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் மீதும் யூடியூப் சேனல் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் பலர் இரநூறாவது நாள் அப்டேட் வரவில்லை, உடனேயே போடுங்கள் என்று சொல்லியிருந்தீர்கள். உண்மையிலே நாங்கள் போட்டோம். ஒரு மூவாயிரத்தி நானூறு வியூஸ் திடுதிப்பமென பறந்தது. வீடியோ வைரலாகவே யூடியூப்பினுடைய சாந்தியும் சமாதானமும் கலைந்ததால் அவர்கள் கோபித்து கொண்டார்கள். வீடியோவை ரிமூவ் பண்ணி விட்டார்கள். அதோட அவங்களுடைய வழக்கமான எல்லா வேலைகளையும் செய்தார்கள். மானிட்டைசேஷன் இல்லைன்னாங்க. நாங்கள் அதை எதிர்பார்த்து இருந்ததே இல்லை. வாழ்க்கை முழுவதுமே வெறுங்கையால் முழம் போட்டவர்கள். இப்போ அந்த யூடியூப் ரிமூவ் பண்ணால நம்ம சகோதரர்கள் ஒன்று ரெண்டு பேர் உள்ளே போய் இதுவும் போட்டிருக்காங்க கமெண்ட், நீ ஜெனோசைடை கூட்டுப்படுகொலையை ஆதரிக்கிறாய். அதாவது இஸ்ரேலு கூட்டுப்படுகொலைகளை செய்கிறது, முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை கொலை செய்திருக்கு, எழுபத்தேழாயிரம் பேரை அப்பாவிகளை ஆயுதம் தூக்கி அவர்களுக்கு எதிராக போராடாதவர்களை காயப்படுத்தி இருக்கிறது. இதை நம்ம சொன்னால் யூடியூபுக்கு கோபம் வருது. ஏன்னா அது அமெரிக்கா இஸ்ரேல் இவங்கெல்லாம் செய்கிறதில்ல அப்படின்னு அது பார்க்குது. இந்த அநியாயங்களுக்கு எதிராக போராடுவது தான் உலக மக்களுடைய இயல்பு. அது எங்கேயா இருந்தாலும் சரிதான். உக்ரைனில் ஏன் போராடுறான்? உலக மக்களுடைய இயல்பு. இன்னைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் அநியாயத்துக்கு எதிரான இந்த இது வெறும் வெறுங்கையால் உள்ள கூட்டங்கள் தான் போட்டுக்கொண்டிருக்கின்றன. அடுத்து இந்த குளோரிஃபையிங் கிரிமினல் ஆர்கனைசேஷன்ஸ்னு போதும். ஏ அநியாயத்தை தட்டி கேட்குறவன் வந்து உங்கள் வரலாற்றில் இது வரைக்கும் அப்படி தான் இருந்துருக்கு. இருபது வருஷமாக தாலிபானுங்களை அப்படி தான் நீங்கள் வந்து டெசிக்னேட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் நல்லவங்க நல்லவங்களாயிட்டா. இப்போ எங்கள் சேனலில் உள்ள ஓரளவுக்கு வெற்றியை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று தான் நினைக்கிறோம். நேற்று அல் மயாதீனில் ஒரு article, the end of the idea of Israel, Israel என்ற ஒரு அந்த தத்துவம் அழிந்து விட்டதுன்னு நம்ம இது வரைக்கும் எடுத்த உடனே சொன்னதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ உலக கோர்ட் வந்து உங்களுக்கு வாரண்ட் அனுப்புது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து வாரண்ட் அனுப்புது. யாருக்கு? நம்ம சாத் சாத் நெதன்யாகு, ஹெல்வி, அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி, அடுத்தது கேலண்ட், இவ்வளோ இருக்கும். நீங்கள் வார் கிரைம்ஸை கமிட் பண்ணீங்க, கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டியை கமிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வாரண்டு தயாராகுது. அது அமெரிக்கா கையெழுத்து போடாமல் ஒப்புதல் கொடுத்தா தானே வரும். இவங்க வரும்னே கையெழுத்து போட்டால் வராதில்லை. அதான் இந்த இருபத்தாறு பில்லியன் டாலரு, அது பிறகு ஒரு பதிமூணு பில்லியன் நேற்று, அப்படி முப்பத்தொம்பது பில்லியன் டாலரில் இனப்படுகொலைகளை செய்கிறது. அதை எதிர்த்து நிற்பவர்களை பற்றி பேசாதீர்கள் என்று இதுவும் போட்டிருக்கு. இப்போ இஸ்ரேலுடைய பொய் ஒவ்வொன்றா உண்மை வெளியில் வந்து என்னது, அக்டோபர் ஏழில் United Nations Relief and Works Agency வந்து கலந்துக்கிட்டாங்க என்று சொல்லி அந்த அந்த பொய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி வருது. இப்படி தான் பொய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும். நீ யூடியூப்பில் எப்படி மறைச்சாலும் சரி, எப்படி இது பண்ணாலும் சரி, இந்த பொய் நீங்கி இப்போ பிரான்ஸ் வந்து நான் United Nations Relief and Work Agency பணம் கொடுப்போம்னு சொல்கிறோம். அப்போ காலப்போக்கில் நீ சொன்ன பொய்கள் இதாகி வருது. நீங்கள் இந்த முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்க வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. என்ன நடக்குதோ அது மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் போய் சேர்ந்துடும். ஒரு காலத்தில் நீ இந்த யூடியூப்பு இந்த சேனல்லாம் இல்லாத காலகட்டத்திலேயே இருபத்தி மூணு வருஷத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் ஒரு ஹஜ்ஜில் கூட்டுற அளவுக்கு வேலை செய்த ஒரு தத்துவமும் எங்கள்கிட்ட உண்டு. அடுத்து இப்போ அந்த ஒரு பெரிய அவமானம் யாருக்கு, யூடியூப் யாருக்கு பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுதோ அந்த நாட்டுக்கு என்ன அவமானம்னா, காசாவினுடைய பீச்சில் பாலஸ்தீன மக்கள் போய் குளிக்கிறாங்க. அதை சேனல் தேர்ட்டின்னு எடுத்து போடுறோம். நல்ல வேலைப்பா யூடியூப்பு சொல்கிறோம், நல்ல வேலை, குளிக்கிறாங்க, சந்தோஷமாக குளிக்கிறாங்க. அது எப்படின்னா, இஸ்ரேலில் உள்ளவங்க யாரும் காசா பீச்சுக்கு போகக்கூடாதுன்னு இஸ்ரேலு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, சட்டம் தடை தடை போட்டிருக்கு. ஆனால் இவங்க போய் குளிக்கிறாங்க. பக்கத்தில் சிக்கிம் என்ற இதை காட்டுறான், அதில் வந்து வெறும் இடிபாடுகளும் இதுவும் தான் கிடக்கு. அதுக்கு பக்கத்தில் பாலஸ்தீன மக்கள் குளிக்கிறாங்க. எப்படி தான் இந்த மரண ஓலங்களுக்கு இடையிலே அவர்கள் வந்து குளிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்க எடுத்துக்கிற அந்த கான்செப்ட் தான் அதில் ரொம்ப முக்கியம். மரணத்தை யார் யார் எப்படி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த மக்கள் குளிக்கிறதை எடுத்து போட்டு சேனல் தேர்ட்டின் ஹேஷ்டேக் போட்டு அப்சல்யூட் விக்டரி, யாருக்கு நம்ம பேர் சொல்லக்கூடாதுல அவங்களுக்கு அப்சல்யூட் விக்டரின்னு போட்டு விட்ருக்காங்க ஹேஷ்டேக். ஏன்னா நம்ம மக்கள் பீச்சுக்கே போகக்கூடாதுன்னு தடை, அந்த மக்கள் பீச்சுக்கு போகிறாங்க. ஆனால் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் கூட்டுப்படுகொலைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து இது வந்து ஒரு பெரிய பிரகடனமா. அடுத்து இந்த இந்த ஏரியாவில், அதாவது லெபனானா இருக்கட்டும் மற்ற பகுதியாக இருக்கட்டும், அங்கே உள்ள தாக்குதல் நல்லா விழுந்துகிட்டு இருக்கு. நேற்று நான் ரெண்டு இடத்த உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ராம்பார் அண்ட் சர்தாத்துங்கிற ஏரியாக்களில் ஏரியாக்கள் இப்போ காசா பகுதியினுடைய பெரிய வளையத்துக்குள்ளால் வருகிறது. அடுத்தது ஒரு பெரிய சகோதரத்துவம் வெளிப்பட்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், காயம்பட்டவர்கள் அல்லது காய இந்த எழுபத்தி ஏழாயிரம் பேர் காயம்பட்டிருக்காங்க பாருங்க, இவங்க அவ்வளோத்தையும் ஈராக்கு கவர்மெண்ட் ஈராக்கு கவர்மெண்ட்டு நாங்கள் எங்கள் ஆஸ்பத்திரியில் ட்ரீட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய ரிலீஃபு கிடச்சிருக்கு. அப்போ இவங்களுடைய அதாவது குழந்தைகள் நிறைய வந்து ஆம்பியூட்டேஷனே தேவைப்படுதான். அவங்க காலம் முழுவதும் இனிமேல் ஏதாவது ஊனி எடுத்து தான் வாழணுங்கிற மாதிரி இதை சொல்லக்கூடாதான் நம்ம இதில் எல்லாம். அப்போ அந்த பெரிய சகோதரத்துவமும் பெரிய அளவில் வெளிப்பட்டு இருக்கிறது. அப்போ இங்கே அரஸ்ட் வாரண்ட் வருது, அங்கே சகோதரத்துவம் வெளிப்பட்டிருக்கு, இது இருக்கா. அடுத்தால துருக்கி ஒரு சின்ன துரோகத்தை செய்து தான் இருக்கு. அதை வந்து நேற்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா அந்த ஈரானுடைய மிசைலுடைய தகவல்கள் எல்லாம் அதனுடைய ரேடரில் ஏந்தி நேட்டோ நாடுகளுக்கு கொடுத்துருக்கு. இப்போ அதை பகைக்காம இப்போ இவர் நம்ம முக்கியமான டிப்ளமேட்ஸு, அதாவது இஸ்மாயில் ஹனையெல்லாம் அங்கே போய் என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ அப்சல்யூட் விக்டரிக்கு, அதாவது தெளிவான வெற்றிக்கு என்ன தடையாக இருக்குன்னா இந்த சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள், அதை வந்து இந்த பஹ்ரைனு, ஜோர்டானு, ஈஜிப்டு, துருக்கி இவையெல்லாம் இந்த நாடுகள்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இந்த நாடுகளுடைய ரிசோர்சஸ் வந்து அந்த முப்பத்தி நாலாயிரம் பேர் இறந்துருக்காங்களே அந்த மக்களுக்கு பயன்பட்டிருக்கணும், அந்த அதை தடுப்பதற்கு பயன்பட்டிருக்கணும், அல்லது தடுப்பதற்காக முன்னே நிற்பவர்களுக்கு பயன்பட்டிருக்கணும். ஆனால் இந்த ரிசோர்சஸ் எல்லாம் இவங்களுடைய வளங்கள் எல்லாம் எதுக்கு பயன்படுதுன்னா எதிரிகளுக்கு பயன்படுது. அப்போ இதை செட்டில் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு நல்லுறவு இதை நேற்று நான் வீடியோவில் போட்டிருந்தேன், ஒரு நல்லுறவு இதை ஈரான் தொடங்கி இருக்கிறது. அதுதான் எனக்கு தெரிஞ்ச ரைட் ஸ்டெப்பு. அவங்களோட கோஆப்ரேஷன் இல்லாமல் அந்த இடத்தில் ஒரு பெரிய இதை நம்ம கொண்டு வர முடியாதுங்கிறது இது முடியாது. Egypt, U A E, Jordan, Saudi Arabia இவ்வளவும் சேர்ந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் தொடங்கினது. கடைசியில் எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அது ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி வரக்கூடிய நேரத்தில் இந்த சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுடைய பிரச்சனை. இப்போ காசாவினுடைய வடக்கு பகுதியில் பயங்கர இது வருது. அதே மாதிரி இது ரஃபாவுக்கும் ஒரு வேளை இவங்க போகலாங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அங்கேயும் ஒரு இதுதான் வரும். நம்ம யுத்தத்தை பற்றி தான் பேசுகிறோம். அதனால் இங்கே கச்சேரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க பாட்டு பாடினா போடுவோன்னு சொல்லுது யூடியூப். அப்படி இருக்கு அந்த இது. ஆகவே எல்லா இடத்திலும் வெற்றி. ஒரு பெரிய இது என்னன்னா இந்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு பெரிய அளவில் நம்ம எஜுகேஷனை கொடுத்துட்டோம். எனக்கு தனியாக சிலர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களுடைய சில டாக்குமெண்ட்ஸு ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஃபாரின் சர்வீஸுக்கு வெளி விவகாரத்துறையை பற்றி பல தகவல்கள் இருக்கு, அதையெல்லாம் நீங்கள் அப்படியே எங்களுக்கு செராக்ஸ் எடுத்து அனுப்புங்கிறாங்க அந்த குறிப்பை. அந்த அளவுக்கு இதில் எஜுகேஷனும் என்ன செய்துக்கிட்டு இருக்கே, போயிட்டே இருக்கு. அப்போ மக்கள் வந்து உலக அளவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கு நமது சேனல் பெரிய அளவில் ஒரு வேலையை செய்திருக்கிறது என்றே நாம் கருத வேண்டியது இருக்கிறது. இங்கேயும் ஒரு ட்ரெண்டை, இந்த தமிழ்நாட்டிலையும் ஒரு ட்ரெண்டை நம்ம செட்டில் பண்ணி விட்டோங்கிறதான் நிறைய பேர் எனக்கு சொன்ன தகவல். அப்போ கடைசியாக இந்த இரநூறு நாள் இன்னைக்கு இப்போ இரநூத்தி ஒன்றாவது நாளில் வாரண்டு வருது. ஐக்கிய நாடுகள் சபை செத்து போச்சுன்னு நினச்சோம், அதில் ஏதோ கொஞ்சம் உயிர் துடிப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உலகின் மிகப்பெரிய வில்லன்களாக இந்த இரண்டு நாடுகளும் காட்டப்படுகிறார். ஆனால் எண்ணூற்றி நாற்பது உலக மக்களும் இந்த மக்களுக்கு பக்கத்திலே தான் இருக்கிறார்கள் என்பது உண்மை. இப்போ அமெரிக்கானுடைய பல்கலைக்கழகங்களில் எல்லாத்துலேயும் அந்த இளைய தலைமுறை இந்த அளவுக்கு முன்னே வந்தது மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கிறது. உலகமே அப்படி அந்த மக்களுக்கு நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. இதற்கு அந்த முப்பத்தி ஐயாயிரத்துக்கு முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேல் உட்பட்டவர்கள் செய்த கொடுத்த உயிர் விலை தான் காரணம் என்பது எல்லோரும் அறியக்கூடிய ஒரு விஷயம். உலக நடப்பில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வந்து இந்த பகுதி பாலஸ்தீன பகுதியில் நடக்கிறது. அதை விட்டுட்டு ஊரில் உள்ளதெல்லாம் பேசினா அது என்ன செய்தி சேனலு? அப்போ இந்த இது நடந்து கொண்டு இருக்கிறது. லெபனானும் தன்னுடைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கடைசியில் மயாதீன் எழுதியது போல இனி இல்லை இவர்கள் என்ற ஒரு நிலை உருவாகிறது. ஆகவே இந்த வீடியோக்களை நீங்கள் உடனே பார்த்துறது நல்லது. எவ்வளோ நேரம் வச்சு வைப்பாம்னு தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் அமைக்கி தான் வாசிச்சிருக்கோம். அடுத்து வந்து ரெண்டாவது சேனல் ஒன்று இருக்குது நமக்கு, வைகறை விஷன். அது வந்து லிங்கு கீழே கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இது எந்த நேரம் வேணும்னாலும் இந்த இனப்படுகொலைகளுக்கு ஆதரவாளர்களால் தடுக்கப்படலாம் என்ற நிலை இருக்கிறது. அன்பார்ந்த நேயர்களே, மீடியா, ஊடகம், பத்திரிகை துறை என்றெல்லாம் வருகின்ற போது நான் ஏற்கனவே ஒரு பல காலனிகள் மூலம் இந்த ஊடக உலகில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அது பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் மீடியாவாக இருக்கட்டும், இந்த யூடியூப் போல உள்ள நியூ மீடியா நாங்கள் ஜேர்னலிசத்தில் சொல்லுவோம், இந்த நியூ மீடியாக்களாக இருக்கட்டும், அதை நீங்கள் சோசியல் மீடியான்னு வச்சுக்கலாம். இந்த மீடியாக்கள் எல்லாம் வரக்கூடியதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக ஆஸ் வெல் அஸ் நெகட்டிவாக வந்து ரியாக்ட் பண்ணலாம். இது நான் அன்னைக்கு பத்திரிகை துறையும் முஸ்லீம்கள்னு எழுதின புத்தகம், அதை மையமாக வச்சு தான் நம்மளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் காயிதே மில்லத்து துறை விருது வழங்கினார்கள். அந்த புத்தகத்தில் நான் வந்து ஃபீட்பேக்களை பற்றி ரொம்ப நிறைய சொல்லியிருந்தேன். நான் எழுதுனா உடனே பப்ளிஷ் பண்ணணும், நான் எழுதுனா உடனே போடணும் அப்படின்னு இருக்குது. இப்போ முகநூல் வந்த பிறகு நீங்கள் அந்த பக்கத்தில் திரும்பி உங்களை நீங்கள் திருப்திப்படுத்திக் கொள்கிறீர்கள். ஆனால் எதிர் தகவல்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் ஒரு ரியாக்ஷனை காட்டணும். என்கிட்ட பல நண்பர்கள் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இஸ்ரேலை பற்றி பேசின பல மீடியாக்களை பல யூடியூப் சேனல்களை முடக்கிட்டாங்க, அவங்களே வெக்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு. அப்போ அவங்க வந்து இவன் நம்மளே பேசிகிட்டு இருக்கிற நம்ம பிரச்சனை நம்மளே பேசி நமக்குத்தான் பிரச்சனை உலகத்தில். ஏன்னா இது இந்த இஸ்லாமோஃபோபியா தான் உலகம் முழுவதும் வளர்ந்து நிற்கும், நமக்கு தான் பிரச்சனை. இதை மற்றவர்கள் பேசும்போது அவர்களுக்கு ஏற்ப அவர்கள் வந்து வெக்ஸாகாமல் பார்த்துக்கிட வேண்டியது நமக்கு இருக்குது. அவங்களுக்கு நல்ல ஃபீட்பேக்கு, நல்ல உதவிகளை செய்து அவங்களை இதில் தூக்கி நிறுத்தணும்.
அந்த வேலையை நம்ம செய்கிறதில்ல. ஏதாவது வந்தால் பார்ப்போம், நேரம் இருந்தால் பார்ப்போம், ஏதாவது ஒரு கமெண்ட்டை போடுவோம் போவோங்கிற மாதிரி இல்லை. நான் அதை குறிப்பாக பிரிண்ட் மீடியாவை பற்றி சொல்லும்போது நான் அந்த மக்களுடைய விரக்தியிலிருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு செய்தியை சொல்லுவேன். அது என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவித்து விடுங்கள். அந்த கருத்துக்கள் வந்து நிச்சயமாக படிக்கப்படுகின்றன. எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணால் அதுக்கு ஒரு பத்திரிகை தனியாக போட வேண்டியது வரும். எல்லாத்தையுமே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ண முடியாட்டாலும் படிப்பாங்க. இப்போ ஒரு ஆள் எனக்கு நல்ல அனுபவத்திலேயே நான் சில எக்ஸாம்பிளெல்லாம் சொல்லியிருப்பேன் அந்த பத்திரிகை துறை முஸ்லீம்கள்ங்கிற புக்கில். அதாவது ஒருவர் முஸ்லீம்களுக்கு சாதகமான அவர்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை, சாதகமான இல்லை, அவர்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை ஒருவர் வந்து எடுத்து சொல்லுகிறார். ஒரு பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அடுத்த நாள் அவருக்கு ஒரு அப்ரிசியேஷன் கூட இல்லை. இது இந்த பிரிண்ட் மீடியாவில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அப்ரிசியேஷன் கூட கிடையாது. ஏன்னா முஸ்லீம்கள் ஏதாவது எழுதுனா உடனே ஊர்வலம் அது இதுதான் நடத்துவாங்களே தவிர தங்களை என்னுடைய அநியாயங்களை பேசுகிறவர்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுக்கறது இது பண்ண இல்லை. அடுத்த நாள் ஒவ்வொரு பிரிண்ட் மீடியாவில் முதல் நாள், அது மாதிரி இப்போ விஷுவல் மீடியாவில் நடக்கும். முதல் மீட்டிங்கை, டேவோட முதல் மீட்டிங்கை நேற்று டெலிகாஸ்ட் பண்ணது அல்லது நேற்று பிரிண்ட் பண்ணதோடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னு வரும்போது, நீங்கள் ஒரு ப நல்ல முஸ்லீம் நடக்கக்கூடிய அநியாயத்தை பற்றி ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தால் அதை யாருமே நோ டேக்கர்ஸ் ஃபார் it, அதை யாருமே ஒரு பாராட்டு கூட வரல. அதே சமயத்தில் இவர்களுக்கு எதிராக நடப்பதற்கு நிறைய பாராட்டுகள் வந்துடும். அவனை வந்து நிறைய பாராட்டுவாங்க, உன்னுடைய கட்டுரை ரொம்ப you see very well by the audience அப்படின்பாங்க. அதனால இது பத்திரிகை துறையில் நீங்கள் செய்ய வேண்டிய, அமைதியாக செய்ய வேண்டிய ஒரு பெரிய புரட்சி. அதே மாதிரி தான் இப்போ உள்ள ஊடகங்களிலும் நாம் இப்படி நம்ம ஸ்டோரிஸை பேசுகிறாங்க, நம்மளுடைய அவலங்களை பேசுகிறார்கள், பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனைகளை உலக மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு தலைகீழ மாறி போச்சு. அல் ஜசீரா, அல் மயாதீன் இவங்கெல்லாம் இன்னைக்கு எண்ணூற்றி நாற்பது மக்களும் அமெரிக்கானுடைய விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்டு எல்லாரும் அந்த மக்களுக்கு கூட நிற்கிறாங்கன்னா இந்த மீடியா வாரில் இந்த ஊடக யுத்தத்தில் வென்று விட்டார்கள். அதுக்கு எந்த சின்ன சேனல் செய்த உதவியாக இருந்தாலும் அதை நம்ம பாராட்டுவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். இதில் நம்ம கொஞ்சம் கவனமாகவே நடந்து கொள்ள வேண்டும். அது பற்றி தனியாக வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு வீடியோ மூலம் உங்களுக்கு இன்னும் பல எஜுகேஷன் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.